சொல்கிறது உண்டுங்க. 20 வருஷத்துக்கு முந்தைய நான் திருப்பதிக்கு மலைக்கு போயிருந்தேன். ஏடுகொண்டலவாடா கோவிந்தா வெங்கடநம்பரா நாராயணான்னு சொல்லி 10வது செட்டில் உட்காந்துருந்தேன். 10 மணி நேரமாக கோவிலை கிட்ட போயாச்சு. 10 நிமிஷத்தில் பகவானை பார்த்துடலாம் பெருமாளை. இந்த பாழுங்கண், இந்த 5 புலன்குது பாரு, ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. இந்த பாழுங்கண் அப்படி நிமிந்து மண்டபத்தை பார்த்தது. எவனோ ஒருத்தன் போலது பாதிக்கப்பட்டவன் எழுதிட்டான், ஜெயந்தி I love யூன்னு எழுதிட்டு போட்டான். இந்த கண்ணு அதை பார்த்த உடனே மனசுக்கு அனுப்பிச்சு விட்டுது, இதை பாடுறான்னு. மனம் அங்கே போயிட்டுது. யார் அந்த ஜெயந்தி? இவனை யார் நேசிச்சிருப்பான்? அவன் காதல் நிறைவேறாததுனால தானே இங்கே எழுதி வச்சுக்கிறான். பெருமாள் அவனை காப்பாற்றி கரை ஏத்தினாரா இல்லையா? மொத்த கவனம் அங்கே போட்டுது. 10வது நிமிஷம் வெளியில நிற்கிறேன், ஜருகண்டி ஜருகண்டின்னு கொண்டாந்து வெளியே விட்டான். அப்பதான் நான் யோசனை, 10 மணி நேரமா காத்தும் கிடந்த தவம் 10 நிமிஷத்துல பறி போறதுன்னா ஒரு வினாடி கூட நம் வெற்றியை தீர்மானிப்பதற்கு வருகிற இடையூறை தவிர்ப்பவன் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான். இல்லை, நம்ம அதுவும் நம்ம செய்தியாக எடுத்துக்கோமே, ஒரு லெசனாக எடுத்துக்கோமே, பாடமாக எடுத்துக்கோமே, எதையுமே ஒரு பாடமாக எடுத்துக்கோமே சார். பாடமாக எத்தனையோ வகையில் பாடம் இருக்குது. அதனால்தான் பாரதி சொன்னான், இன்று புதிதாய் பிறந்தோம்னு மனசில் நினச்சிக்கிட்டு போ, அப்போ தான் எதையும் தாங்குவ நீ. எனக்கு என்ன வயசு, எனக்கு என்ன ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு. அன்னன்னைக்கு ஒவ்வொரு பாடம் படிக்க வேண்டியிருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் படிக்க வேண்டியிருக்குது. ஒரு ஆஃபீஸில் ஒரு மேனேஜர் அடிக்கடி சூப்பர்வைசர் திட்டுவார். சூப்பர்வைசர் வருவார், வேகமாக திட்டின பிறகு அப்படியே வருவார், சீட்டில் உட்காருவார், டிராவை திறப்பார், ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு மௌனமாக உட்காந்துட்டு அப்படியே போயிடுவார், சாந்தமாயிடுவார். மேனேஜருக்கே சந்தேகம் வந்துடுது, இந்த ஆளை கடுமையாக திட்டுறான், அப்பப்போ போகிறான், டிராவை திறக்கிறான், உத்து பார்க்குறான், வந்துடுறான், என்னதான் பண்ணுறான். ஒரு நாள் கேட்டே போட்டார், என்னதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா ஒன்றும் இல்லை, அவர் ஒய்ஃபு படத்தை உள்ளே வச்சிருக்கான். அப்படி திறப்பான், திறந்து பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக இருந்துட்டு சாந்தமாயிடுவான். இது எப்படி உனக்கு சாத்தியமாகுது, அவ்வளோ ஈர்ப்பு சக்தி? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை விட அந்த ஆள் மேலு, உன்னை விட அந்த ஆள் மேலுன்னு நான் நினச்சிக்க. மொத்த சம்பளத்தை நீ வாங்குற, நீ திட்டுற திட்டுற அளவு கூட கொடுக்குற மனுஷன் திட்டல, உன்னை விட அந்த ஆள் மேலுன்னு நான் சமாதானம் ஆயிடுவேன் சார். நான் ஏன்னா சமாதானம் ஆயிடுறதுக்கு அவன் ஒரு மார்க்கம் கண்டுபிடிச்சிருக்கிறான். ஆளாளுக்கு ஒரு மார்க்கம்னு வைங்களேன். 15 வருஷமா திருமண தம்பதிகள் திருமணம் மணநாளை கொண்டாடுறாங்க. மணநாளை கொண்டாடுற போது ஒரு கப்பு நிறைய கேசரி கொண்டாந்து அந்த அம்மா கையில் கொடுக்குது. மணமளமனு 2 செகண்டில் சாப்பிட்டு உக்காந்துட்டான். அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம், மண்ணாளி தின்ற மாதிரி தின்றடா மனுஷனா நீ, ஒரு கல்யாண நாளில் என்ன அருமையாக இருக்குது, ருசியாக இருக்குதுன்னு ஒரு பாராட்டு சொல்லக்கூடாதா, ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நான் எந்த அபிப்பிராயமும் சொல்லாமலே இருக்கிறேன், என்ன அவ்வளோ கஷ்டம்? அதெல்லாம் நான் அபிப்பிராயம் சொல்கிறது பார்த்துருக்கிறேன் என்னைக்காவது? 15 வருஷமாக நிறுத்திட்டேன் அந்த அபிப்பிராயம் சொல்கிறது. என்ன இன்னும் அவ்வளோ கஷ்டம் உனக்கு? நான் 15 வருஷத்துக்கு முந்தி உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன்ல. ஆமாம், அதுக்கு என்ன வாயை மூடு, சொல்கிறத கேளு. அன்றைக்கி நானும் எங்கள் அம்மா அப்பா உட்காந்து சோபாவில் உட்கார்ந்து இதே மாதிரி தான் கேசரி கொண்டாந்து உன் கையில் கொடுத்தேன். வாங்கி கொடுத்துட்டு நீ உள்ளே போட்ட சாப்பிட்டுன்னு இருக்கும்போது எங்கள் அப்பா கேட்டார், எப்பட்றான்னார். நல்லா இருக்குதுன்னு சொன்னேன்.
நான் சொன்னது கேசரியை. அந்த மனுஷன் உன்ன சொன்னார் நினச்சி முடிவு பண்ணிட்டார். அன்னைக்கு வைராகியம் வச்ச இனி வாழ்நாளில் அபிப்பிராயமே சொல்லக்கூடாதுடா, சொன்னா நீ மாட்டிக்குவே. அதனால நான் இன்னும் வந்து எல்லாம் இன்னொரு இடத்துல போய் மாட்டுறதுக்கு நான் தயாராக இல்லை. அவனுக்குள்ள அவ்வளோ ஒரு பெரிய சிக்கல் இருக்குதுன்னு எனக்கு அவனுக்கு அன்னைக்கு தான் வெளியிட்டான். எதையுமே மகிழ்ச்சியாக எடுத்துங்க சார், கலகலப்பாக எடுத்துங்க. அந்த அம்மாவே சிரிச்சுட்டுது. இந்த சில சமயத்தில் தாக்குதலுக்கு உரியவர்களே சில நேரங்கள் தங்களை வந்து மாற்றிக்குவாங்க. அதை ஏன் தாங்குகிற மனிதனுடைய மனோபாவத்தால். தாக்குதல் தாங்குதல் ரெண்டு இருக்குங்க. இன்னும் கூட சொல்கிறேங்க, வாழ்க்கையினுடைய உண்மையை ஒரு மகத்துவத்தை சொல்கிறேன். உயர்ந்த இடத்துல பாருங்கள், வெண்மேகம் உயரமான ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு நல்லா தெரியும். கார்மேகம் கூட கீழே தான் இருக்கும், வெண்மேகம் மேலே தான் இருக்கும். ஃப்ளைட் மேலே இருக்கும். ஃப்ளைட்டு சில நேரங்கள் அதை ஊடுருவிக்கிட்டு போகும். அப்போ அந்த வெண்மேகம் ஒருபோதும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. கார்மேகம் தான் கீழே இறங்கும். இறங்கி வருகிற கார்மேகம்தான் பூமியே செழிக்க வைக்கிறது, பூக்க வைக்கிறது என்றால், கணவன் மனைவி இருவருள் யார் கார்மேகமாக மாறுகிறார்களோ அப்பொழுதுதான் அந்த வீடே பூத்து குலுங்குகிற மகிழ்ச்சிக்குரியதாக மாறுவதற்குரிய அம்சம் அங்கே கிடைக்கும்னா, நாம நம்ம கார்மேகமாக மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருப்போமே. ஏன்னா அவங்கள மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம மாறிக்கலாம் இல்லை. உண்மையிலே சொல்கிறேங்க, ஒருத்தரை இறங்கி வந்தாதான், ஒருத்தரை இறங்கி வந்தாதான் அங்கே ஏற்றமே. வீடுன்னா சாதாரண நினைக்காதீங்க. வெளி உலகத்தில் கடுமையாக போட்டி போடுங்க. ஏன்னா போட்டி உலகம், ஜெயிச்சே ஆகணும். கடுமையான உழைப்பை முன்னிறுத்துங்க, கடுமையான ஒரு செயல்பாடுகளை வைங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்த தோற்பதற்கு தயாராகிற மனிதன் தான் வெற்றியாளனாக தீர்மானிக்கப்படுவான். அது யார் அந்தம்மா தோற்கணும்னு நினைக்க வேண்டாம், நாமே தோற்றுருவோமே, நாமே தோற்பதற்கு தயாராக இருப்போமே. அங்கே மகிழ்ச்சி பூத்து கிளம்புங்க குலுங்க சார். இல்லை இப்போ நாம கூட தான் எங்கன்னா புறப்படும் போதே கேட்பா எங்கள் வீட்டில், உங்கள் எங்கே போகிறேங்க? ரோட்டரி கிளப்புக்கு போய் பேச போகிறோமா. யார் கூப்பிட்டது? காயத்ரி மேடம் கூப்பிட்டாங்கம்மா. உனக்கு ஒன்றும் தெரியாது, அங்கே சபையிலேயே போய் கூப்பிட்டாங்க. இல்லைம்மா, அவங்க தாம்மா விரும்பி கூப்பிட்டாங்கம்மா, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்கம்மா. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டான். ஏ என்ன சொல்லு ஒன்றும் தெரியாதுன்னு அவங்க எவ்வளோ தெரியும் தெரியுமாண்ணா? அதெல்லாம் கிடையாது, உன்னை கூப்பிட்டதுலேருந்தே தெரியலையாண்ணா. பட்டிமன்ற விவாதமே அங்கே தான் சார். நான் பயிற்சியே அங்கே தான். நான் என்ன கேட்குறேங்க, ஒரு மகிழ்ச்சியாக எடுத்துக்கோமா. அதில் போய் என்ன ஒரு எதிரியான்னு ஆரம்ப காலகட்டத்தில் எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா லைஃப்ன்றது இன்றைக்கி அந்த அளவுக்காவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சந்தோஷப்படுங்க. ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்ததுங்க, எப்படி இருந்தது எல்லாம் வீடுகள்லாம் இன்றைக்கி அதெல்லாம் காணாமல் போச்சு சார். நான் என்ன கேட்குறேன், உங்களெல்லாம் தயவு செஞ்சு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, ஒரு பெருமை, ஒரு சிறப்பு வரணும்னா ஒரு அரை மணி நேரமாவது சந்தோஷமாக கலகலப்பாக பேசுவோமே. அந்த பழக்கமே போச்சு சார். எல்லார் கையிலையும் செல்லு சார். இன்னைக்கு எல்லாம் வாசல்லேருந்தே செல்லில் பேசுகிறான். உள்ள பெட்ரூமில் அந்த அம்மா கிட்ட என்ன சமையல் ரெடி ஆகிட்டா? இது எழுந்து போய் உள்ளே கேட்கப்படாதா?
ஃபேஸ் டு ஃபேஸ் பேசின காலத்தில் சந்தோஷம் இருந்தது. அப்போ ஃபேஸ்புக்கில் பேசுகிற காலம். நீங்கள் நம்பணும். ஆஸ்திரேலியாவில் எங்கள் தம்பி பையன் இருக்கிறான் சார். அன்னைக்கு கேட்குறான், பெரியப்பா வாட்ஸ்அப்பில் இருக்கிறியா? இல்லைடா. ட்விட்டரில் இருக்கிறியா? இல்லைடா. ஃபேஸ்புக்கில்? இல்லைடா. சரி போனவை. சண்டாளப்பாவி நல்லா இருக்கிறேன்னு கட்சி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்கல சார். என்ன இல்லை, என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அந்த காலத்தெல்லாம் போன இடத்துல நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, இதானே சார் முதல்ல கேட்பாங்க. இன்றைக்கி அது பயிற்சியே போச்சே, அந்த பழக்கமும் போச்சே சார். இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில் ஊடகம்லாம் இல்லாத காலத்தில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே தகராறு வந்தால் கூட மனைவி லெட்டர் எழுதுவாங்க அப்பாவுக்கு. அப்பா அப்பா இந்த ஆள் கண்ணாமண்ணான்னு திட்டாம்பா, அடிக்க வந்துட்டாம்பான்னு எழுதுவோம். அது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகும் போய் சேர்றதுக்கு. 10 நாளுக்கு பிறகு அந்த கடிதம் கையில் கிடச்ச உடனே அவங்க அப்பா கையில் ஒரு மூட்டையை தூக்கின்னு வீட்டுக்கு வருவார். இது ரெண்டும் வாசலில் உட்காந்துன்னு கொஞ்சம் பேசின்னு இருக்கும். அந்த பொண்ணே கேட்க, என்னப்பா திடீர்னு வந்துட்டேன்னு கேட்கும். ஏய் கழுத, நீ தானே தபால் எழுதுன, வர சொல்லி இந்த மாதிரி இருந்தாலும் திட்டுறான் போனான், கை வாங்க வந்தான். ஆடா அது நடந்து எவ்வளோ நாளாகுதுப்பா, அதெல்லாம் சமாதானம் ஆகி அதுக்குள்ளே 2 சண்டை வந்து முடிஞ்ச ஆட போப்பா, அம்மாவுக்கு உனக்கு வராத சண்டையா, எவ்வளோ சமாதானம் ஆகிட்டுது சார். இப்போ அப்படி கிடையாது. சண்டை ஆரம்பித்தாலே அப்படியே லைவில் போகுது. அங்கே செல்லை ஆன் பண்ணி வச்சிருது, அங்கெல்லாம் வந்து போகுது. அவன் பார்த்துவிட்டு நேராக அடியாளோட வர்றான். இல்லை, இன்றைக்கி வாழ்க்கை எப்படி மாறி போச்சு சார், ரொம்ப வருத்தமாக இருக்குது இல்லைங்களா? நிறைய இடங்களில் சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறது நான், இந்த டாஸ்மாக் போகிறவனு கூட நம்ம மாற்றிப்பிடலாம். 2 நாளைக்கு கஷ்டப்பட்டு அறிவுரை சொன்னால் மாறிடுவான். இந்த சீரியல் பார்க்குறவங்கள மாற்றவே முடியாது. தாய்மார்கள் கோச்சிக்கப்படாது. ஏதோ பாவம் ஒரு 5-6 பேர் வந்துருக்குறாங்க. உங்களை சொல்லலம்மா, நீங்கள் சமூக பணியில் வரீங்க, இந்த மீட்டிங்கில் வரீங்களா, அதுவே பெரிய விஷயம். எங்கள் வீட்டிலே சொல்கிறேன் நான். அதுவும் இப்போ லேட்டஸ்ட்டு எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா எந்த சீரியலோ அதை பற்றி கவலை இல்லை, ஏதோ ஒரு கிராஃபிக்கில் பாம்பு ஓடுது. ஆமாம், எந்த அது பக்தி சீரியலாக இருந்தால் என்ன, சமூக சீரியல் இருந்தால் ஒரு பாம்பு வரணும். அந்த பாம்பை பார்த்துட்டு அது எதுவும் பார்த்தீங்கன்னா ராத்திரி 11 மணிக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா நாகினி மாதிரி உட்காந்துங்குது. அது அதை சரிப்படுத்துறதுக்கு போகிறவனுக்கு சரியாகுது நேரம். அதனால் வாழ்க்கையில் இன்றைக்கி இருக்கிற கரடு முரடைகள் நிறைய சார். இல்லை, அந்த காலத்தெல்லாம் எங்கள் பாட்டிலாம் நினச்சா ஒரு 5 நிமிஷத்தில் ரசம் வச்சு கொடுக்கும். என்ன மணமாக இருக்குன்னு தெரியுமா? தெருவே மணக்கும். இல்லை, தெருவே மணக்கும். இப்போ நான் பொண்ணை கேட்டேன் நான் அன்றைக்கி, அம்மா வெறும் சோறு தானே இருக்குது, எப்படா சாப்பிட்றது, கொஞ்சம் ரசம் வைடான்னு. தே வச்சிட்றம்பான்னு உள்ளே போனால் ஆளை காணோம். எங்கடானா கிச்சன்லேயும் ஆளை காணோம். கம்ப்யூட்டர் ரூமில் உட்காந்துங்குது. ரசம் அது கேட்குது, தக்காளி ரசமா புளி ரசமா பருப்பு ரசமா? இல்லை தக்காளி ரசம்னு அழுத்துறா. அது கேட்குது, ஒரு நாளைக்கா 2 நாளைக்கா 3 நாளைக்கா? இவன் ஒரு நாளைக்குன்னு அழுத்துறா. மறுபடியும் கேட்குது, ஒருத்தருக்கா 2 பேருக்கா 3 பேருக்கா? நீ ரசம் வச்சு கிழிஞ்சுது போ.
மகா கஷ்டம் சார். இப்போ எல்லாம் கருவி, டாக்டரே கருவி நம்பி தானே வாழுறாரு. டாக்டரே கருவி நம்பி தானே சார் வாழுறாரு. நீங்கள் டாக்டர் மருத்துவமனைக்கு போனால் கூட அங்கே ஒரு லெசன் இருக்குது சார். நீங்கள் கவனிங்க, அவசரப்படுறீங்க. நான் எத்தனாவது டோக்கன் தெரியுமா? அதெல்லாம் டோக்கன் ஆகுதுக்கு அதை உட்காருங்க கொஞ்ச நேரம். அங்கே இருக்கிற வர்ற பேஷண்ட்டை கவனிங்க. ஆளாளுக்கு எப்படி இருக்கிறான்னு பாருங்களேன். அதுலேயே நமக்கு நோய் பாதி போயிடும். நிஜமாக சொல்கிறேன், அவன் அடிக்கிற கமெண்ட்ஸில் நமக்கு போயிடும், நோய் பாதி போயிடும் சார். அவன் என்ன அழகாக பேசுவான் தெரியுமா? அன்றைக்கி ஒரு அம்மா வந்து சுகர், கடும் சுகர் அது. டாக்டர் சொன்னார், அம்மா காலையில் ஒரு மாத்திரை, மத்தியானம் ஒரு மாத்திரை, சாத்திரிக்கு ஒரு மாத்திரை, சாவர வரைக்கும் போடணுமா? வா டாக்டர் பயந்துட்டார். இல்லைம்மா, வாழற வரைக்கும் போடு தாய். என்ன அருமையான வார்த்தை அது. ரெண்டும் ஒன்று தான். அவர் சொல்கிறதும் ஒன்று தான், அவன் அந்த அம்மா சொல்கிறதும் ஒன்று தான். ஆனால் அதையே எப்படி என்ன அழகாக பவ்யமாக சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, வாழற வரைக்கும் போடுமா, அதான் பாசிட்டிவ். அதுதான் அந்த உடன்பாட்டு. நமக்கு அந்த வார்த்தைகள் எனக்கு நிறைய பலம் கொடுக்கும் சார். அது நாம் அதுவே போச்சு இன்னைக்கு. யாருக்கிட்ட எப்படி பேசுறது ஒரு மண்ணுன்னு தெரியல. அந்த நாளில் நாட்டுப்புற பாட்டெல்லாம் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. பக்கமாக இப்போ வாய்ப்பு இருந்தால் கூட பாருங்கள், என்ன லைஃப் வாழ்ந்தான் நம்ம பெரியவங்கெல்லாம். சூப்பரான லைஃப் சார் அதெல்லாம். நான்லாம் ஒரு பாட்டை படித்தாலே அங்கே உள்ளே பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். மனைவி சாதாரண படிப்பறிவு தான், கை நாட்டு பேர் வழி தான் அந்த குடும்பம். அவன் விவசாயத்துக்கு போயிடுவான். அந்த அம்மா தூளியில் போட்டு, அப்புறம் தூளினால என்னன்னு தெரியல இப்போ பிள்ளைகளுக்கு. இல்லை தாலாட்டுன்னு பேர். தால்னா நாக்கு, நாக்கை அசைத்து பாடுவதனால் அதுக்கு தாலாட்டுன்னு பேர். தாலாட்டில் எத்தனை சரித்திரத்தை சொல்லி கொடுத்தான். இப்போ எல்லாமே காணாமல் போச்சே சார். அப்படி இந்த தூளியில் போட்டுட்டு அந்த அம்மா பாடுது. அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ செண்டாலே, ஆறடித்தார் சொல்லி ஏழு என் கண்ணே ஆறடித்தார் சொல்லி ஏழு. அதுக்கு என்ன தெரியும் 6 மாதத்து குழந்தைக்கு? அது என்னமோ சொல்கிற மாதிரி சொல்கிறது. இவ ஒரு நாடகமாக நடத்துவா. நம்மால் விவசாயி வெளியிலேருந்து வர்றான், வா உள்ள போய் மோர் எடுத்துட்டு வா, உள்ள அவளை அனுப்பிட்டு இவன் பாடுறான். அந்த பாட்டை வாசலில் வரும்போதே கேட்டுட்டு, அத்தை அடிக்கவில்லை ஐவர்களும் தீண்டவில்லை, தானே அழுவுறாண்டி ஒரு தம்பி துணை ஓணுமுன்னு. என்னம்மா அப்ளிகேஷன் போடுறான் ஐயா? நான் என்ன கேட்குறேன், இதுதான் சார் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. இல்லை என்ன ஒரு ஒரு அழகு அந்த நாட்டுப்புற பாட்டை நீங்கள் படிக்க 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 தேனாக இருக்கும் சார். ரொம்ப அருமையாக இருக்கும் சார். நம்ம இன்றைக்கி எல்லாத்தையுமே இழந்துட்டோம். இரவு பெய்த மழையிலே ஈர மண்ணிலே மண் வீடு கட்டி விளையாடிய பெண் குழந்தைகள் இந்த மண்ணில் தானே சார் வாழ்ந்தாங்க. ஆண் பிள்ளைகள்லாம் அதை உடச்சிட்டு போவான், அவ்வளோ ஆனந்தம் அவனுக்கு. இல்லை எவ்வளோ சிக்க எவ்வளோ பெருமை இருந்தது. புல்லு விளையாடுவான். ஒரு கோட்டு புல், ஒரு சின்ன ஒரு புல்லை வெட்டிட்டு அதுலேருந்து ஒரு பெரிய கொம்பை வச்சு புல் விளையாட்டுன்னு பேர் அதுக்கு. இப்போ புழுவேல் விளையாடுறான். புல் விளையாடும் போது கொஞ்சம் ஒரு ஆரோக்கியம் இருந்தது. இப்போ ஆயுள முடியுது. இல்லை ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேங்க. நிறைய இருந்ததுங்க, நிறைய இயற்கையோடு இருந்தான் ஒரு காலகட்டத்தில். இன்றைக்கி எல்லாமே செயற்கையில் நோக்கி நம்ம பயணம் படும்போது பல சிக்கல்கள் நிறைய இருக்குது.
அதனால் வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த கருவிகளுக்கு கூட கொஞ்சம் ஓரமாக வச்சுடுவோம். கருவிகளை கூட கொஞ்சம் கருவிகள் மயக்கம் இன்றைக்கி அதிகமாக இருக்குது சார். அப் டு டேட் இன்றைக்கி என்ன எத்தனை வருது, அட்வான்ஸாக என்ன வருது? இந்தியாவில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 75 கோடி மக்கள் இந்த செல்ஃபோனை பயன்படுத்துகிறாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. உலகத்தில் வேறு எங்கேயும் அதிகமாக பயன்படுத்தலையா சார்? நம்ம தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதிகமாக பயன்படுத்துகிற போது சிந்தனை வளங்கள் குறைஞ்சி போகுது. அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சி எங்கெங்கேயோ தேங்கி கிடந்தது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லைங்க. அதனால் வாழ்க்கையில் நம்ம மகிழ்ச்சியை மீண்டும் கொண்டான்னா ஒருத்தர் முகத்தை ஒருத்தரும் பார்த்து ஒரு ஈகோவை முதல்ல நம்ம தவிர்த்துட்டாலே வாழ்க்கை ரொம்ப சுகமான பயணமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போயிட்டு சம்சாரத்துக்கிட்ட நிறைய பேர் போட்டி போடுவோம், நான் யார் தெரியுமான்னு. அந்த மாதிரி சொல்லுவோம், நீ யாருன்னு எனக்கு இப்போ அதை தெரியணும், என்னைக்கு தாலி கட்டி அன்னையிலேருந்தே தெரியும் உட்காரு. பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட ஆனால் உட்காரியா நீனு. நீங்கள் நாம் நினைக்கிற வெளியில் சல்யூட்லாம் அடிக்கிறேன்னு வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள் அந்த ஆள் கதியை இல்லை, மகா கஷ்டப்படுவான். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, நிறைய தர்மங்களே மாறி போச்சே. ஒரு காலத்தில் தர்மத்தை பற்றி சொல்லி கொடுத்து, தர்மம் வந்து உபதேசித்த நாடுகளில் முதல் நாடு நம்ம இந்தியா தான். ராமாயண மகாபாரதம் மாதிரி சார். உலகத்தில் பைபிள் பெரிய நூல் இல்லை சார். பகவத்கீதை கூட, அதாவது பகவத்கீதையை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மகாபாரதம் தான் உலகத்தில் மிகப்பெரிய காவியம். உலகத்தின் மிகப்பெரிய காவியம் ஒன்று உண்டென்றால் அது மகாபாரதம் தான். அதுக்கு அடுத்ததான் மற்ற நூல்கள் எல்லாமே அதுக்கு பிறகுதான் வரக்கூடியது. அவ்வளோ பெரிய நீதி நூல்களை நம்ம பெற்ற மண் இந்த மண். இன்னைக்கு என்னாச்சு, அவ்வளவும் தலைகழகுது. உண்மையிலே இல்லைங்களா? 10 சதுரத்தை முடிச்சூர் ரோடை தாண்டி காஞ்சிபுரம் போகிற ரோட்டில் ஒருத்தன் வீட்டை கட்டிட்டு சுற்றி சுற்றி வரான். என்னடான்னு, உணர்ச்சி வசப்பட்டு கட்டிட்டேன், இடம் தான் எவன் தெரியலன்னா. இப்போ இவனை நாம் என்ன பண்ண முடியும்? இல்லை, அந்த காலத்தில் திண்ணை வச்சு கட்டினான் சார். வலது பக்கம் ஒரு திண்ணை, இடது பக்கம் ஒரு திண்ணை கிராமத்தில். அதுக்கு பிறகு தான் மெயின் டோர் இருக்கும். மெயின் டோருக்குள்ளே தான் அவன் இருப்பான். திண்ணை ரெண்டும் காலியாக இருக்கும். ஏன்? அந்நியர் அயலூர்லேருந்து யாராவது வந்தால் அவன் தங்குறதுக்கு யார் யார் வாய்ப்பு கொடுப்பான் என்று மனித நேயத்தை மையப்படுத்தி அது ரெண்டு திண்ணை வச்சான். இப்போ யாராவது வைக்கிறோம் நாம? இதை ஒரு கூட்டத்தில் ஒரு சொல்லிவிட்டு தான் அதால் ஒரு திண்ணை வைப்போம், புலவர் பேச்சை கேட்டுன்னு வச்சுவிட்டு 11வது நாள் அனர்த்தமான சண்டை நடக்குது கோர்ட்டில். என்னடான்னா 10 நாள் அவன் தங்கினவன் தாசில்தார்கிட்ட பட்டம் வாங்கிட்டு இருக்கிறான். 4க்கு 4 என் இடம்னு வாங்கிட்டு இருக்கிறான் அவன். இந்த ஆள் பேச்சை கேட்டு நான் படுற பாடு எனக்கு தான். அன்னையிலேருந்து அதை சொல்கிறது கிடையாது. இல்லை, இன்றைக்கி இருக்கிற காலம் அப்படி இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் நம்ம அப்படி தான் வம்புக்கு போயிடுது. அது மாதிரி தான் சொன்னேன், கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டுங்க ஏன்னு அதில் ஒருத்தர் கேட்டுட்டு கடைசியில் கூட்டம்லாம் முடிஞ்சு வந்து நிஜமந்தான் புலவரை பாராட்டணும், நான் இது வரைக்கும் என் சம்சாரத்தை பாராட்டினதே கிடையாது.
ஏன்னா நான் எதையுமே சந்தோஷமாக எடுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறேன் அவனுக்கு அந்த கூட்டத்திலேயே. ஒன்றும் இல்லைடா, என்னையே உதாரணமாக சொன்னேன். நான் ஒரு நாள் ஸ்கூட்டரில் வந்து வாசலில் நிற்கிறேன். என் வீட்டம்மாவை கூப்பிட்டம்மா டிஃபன் ரெடியாக இருக்குதா, பாரதி வித்யாபவனில் பேச போகிறேன்னு. ஐயோ ஒன்றுமே பண்ணலையேன்னா. சரி சரி நான் வழியிலேயே சரவண பவனில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்னு. ப்ளீஸ் வந்து உள்ளே உக்காரியா, 10 மினிட்ஸ் ஏரியா, அதுக்கு போய் பதறேன்னா. ஏதோ பண்ண போகிறாளாங்களே, ரவையை போட்டு உப்புமா பண்ண 10 நிமிஷம் ட்ரிம்மாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு நானும் ஹோட்டல் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, வா போகலான்னா. இதை நான் பெருமையாக எடுத்துக்கினேன்டான்னு இந்த மேட்டர்லாம் சொல்லிட்டேன்னா அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இதே மாதிரி நாமளும் பாராட்டணும் வீட்டில், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அது ஒரு நல்லதாக தான் தெரியுதுன்னு அவன் போய் சோபாவில் உட்காந்துக்கிறான். அந்த வீட்டு மறுநாள் இந்த வேலைக்காரம்மா பெருக்கின்னு வந்துக்குது, அதையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கிறான். அவன் சம்சாரத்துக்கு கோபம் வந்து போய் என்ன அப்படி ஒரு பார்வை பார்க்குறேன், அடே பைத்தியக்காரி, நேற்று அந்த ஆள் போய் கூட்டத்தில் கூட கேட்டேன் பாராட்டுன்னு சொன்னார், அந்த கலரில் நீ புடவை கட்டி நீ வந்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு நான் யோசனை பண்ணிக்கிறேன், உண்மை தெரியாமல் பேசுறியான்னா அந்த அம்மா பத்திரகாளியாக மாறிட்டுது. ஏன் நல்லது தானே நல்லதா சொன்னேன், 3 வருஷமாக கட்டியிருந்து நேத்தாண்டா அந்த புடவை அந்த பொம்பளை கொடுத்தேன், ஒரு நாள் கூடமா உன் கண்ணில் நான் படலைன்னா. இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. அது அவன் அங்கேருந்து வந்தான், என்கிட்ட வந்தான், சண்டாளப்பாய் ஓன் போய் பேச்சை கேட்டுன்னு நான் போய் பாராட்ட போய் இந்த மாதிரி ஆகி போச்சு. அப்புறம் நான் அவனை சமாதானப்படுத்தினேன், அது விடுப்பா, உன் மேலே ஒன்றும் தப்பு இல்லை, புடவையிலையா இருக்குது அழகு, அது கட்டுற ஆளை பொறுத்தாங்குது, அதனால் நீ அதுக்காக வருத்தப்படாத விடுப்பா அப்படின்னு.